வங்கதேசத்தில் இந்து மக்களை இனப்படுகொலை செய்யும் அரசை கண்டித்து பாஜக ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் செய்ய வந்தவர்களை காவல்துறை கைது செய்ததால் தமிழக அரசை கண்டித்து முழக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் கிட்டப்ப அங்காடி எதிரில் வங்கதேசத்தில் இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பாஜக மாவட்ட செயலாளர் நாஞ்சில் பாலு தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்திற்கு பாஜகவினர் கச்சேரி சாலையில் உள்ள பாஜக அலுவலகத்திற்கு பேரணியாக வந்து கிட்டப்பா அங்காடி அருகில் ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்றனர். அப்போது அங்கு கூடியிருந்த 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். ஆர்ப்பாட்டம் நடத்த விடாமல் கைது செய்த தமிழக அரசை கண்டித்து பாஜகவினர் முழக்கமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சேதுராமன், ஒன்றிய செயலாளர் குணசேகரன் உள்ளிட்ட 94 பேர் கைது செய்யப்பட்டனர்.